ஒவ்வொரு முறையும் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறப்ப எனக்கு நிறைய ப்ரெஷர் இருந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் வந்து திரைப்படம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நண்பர்களாக இருக்கலாம், இல்லை வெல்விஷர்ஸ் வந்து என்கிட்ட சொல்கிறப்ப நீங்கள் ஏன் இதை பற்றி பேசணும்னு அவசியம் கிடையாது, ஒரு படம் எடுத்துட்டீங்க அதோட விட்டுருங்க, எதுக்கு நீங்கள் தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டே இருக்கணும், இதை பற்றி பேசிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பேஸ் கிடச்சிருக்கு, நீங்கள் நல்ல கமர்ஷியல்ஸ் படம் எடுத்துகிட்டு போகலாம், அதுக்கு நிறைய நல்ல சம்பளமும் கிடைக்குது, நிறைய ஆக்டர்ஸ் வந்து என் கூட நடிக்கிறது, என்னுடைய திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு பெரிய ஆர்வமாகவும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அப்போ என்னை எது தடுக்குதுன்றதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நான் ஏன் இந்த சினிமா மட்டும்தான் எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்? ஏன் இந்த சினிமா எடுக்கிறதுனால எனக்கு வந்து பெரிய அளவில் வந்து பணம் வந்து திருப்பி கிடைக்குதா, இல்லை இந்த மாதிரியான தயாரிப்பு நிறுவனங்கள், இப்போ என்னுடைய தயாரிப்பில் வந்த படங்கள் எல்லாமே வந்து படம் நல்ல படம் தான், ஆனால் வந்து போட்ட காசை நான் திருப்பி எடுத்தேன்னா ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் நான் டிரெக்ட் பண்ணுறது மூலமாக எனக்கு அதில் வர வருமானத்தை நான் என்ன பண்ணேன்னா இதில் வந்து ஓரளவுக்கு வந்து ரெக்கவர் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து நஷ்டன்றது வந்து ஒரு பெருசாக இல்லாமல் ஓரளவுக்கு குறைந்தபட்சம் வந்து ஒரு படம் எடுத்த திருப்தி அப்படின்றது வந்து எனக்கு ஒரு பெரிய போதுமானதாக இருக்குது. ஓகே, ஒரு நல்ல படம் எடுத்தோம் அப்படின்றது தான் வந்து அதோட வேல்யூஸை திருப்பி திருப்பி க்ரியேட் பண்ணிட்டே இருக்கு. ஆனால் நம்ம ஏன் தொடர்ந்து இயங்கணும்? அப்போ வந்து இந்த ஸ்பேஸ் உண்மையிலே தொடர்ந்து இயங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்கன்னா நிச்சயமாக இருக்குது. நம்ம இன்னும் அதற்கான ரொம்ப தைரியமாக நம்ம மாறலை அப்படின்றது தான் இதில் இன்னொரு முக்கியமான விஷயமா நான் வந்து பார்க்குறேன். ஒரு 10 பேர் வந்து படம் எடுக்க வேணாம், படம் பிடிக்கல, இல்லை படம் வந்து இந்த மாதிரி படம் எடுக்க வேணாம் அப்படின்னு யோசிக்கிற ப்ரொடியூசர்ஸே நம்ம மீட் பண்ணிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். ஆனால் 11 இந்த கதை வேணும்னு காத்துட்டு இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த 11வது ஆளை தேடுறதுல தான் நம்முடைய தேடுதலும் இருக்குது, அதை நோக்கி நகரதுல தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த 11வது ஆள் தேடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சோர்ந்துடுறோம். ஏன்னா இங்கே ரொம்ப ப்ரெஜுடைஸாக இந்த படம் தான் ஓடும், இந்த படம்லாம் ஓடாது, இந்த கருத்தெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற இடத்துல இருந்து தான் நம்ம வந்திருக்கிறோம். அப்படின்ற இடத்துல இருந்து தான் நீலம் ப்ரொடக்ஷன் வந்து இன்றைக்கி வந்து செயல்பட்டுருக்கு. அதிலிருந்து தான் நிறைய டிரெக்டர்ஸ் இன்றைக்கி வந்து வந்திருக்காங்க. ஸோ எந்த கருத்தைனாலும் பேசலாம் அப்படின்ற வாய்ப்பை ஏற்கனவே இந்த தமிழ் சமூகம் உருவாக்கி வச்சிருக்கு. இப்போ தலித் இஷ்யூ பேசுறதுனால இது ஒரு சாதி திரைப்படம்னு சொல்லிட்டு முத்திரை குத்து சாதி திரைப்படங்கள் வருவதற்கான காரணம் ரஞ்சித் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே பல வருஷம் காலமாக வந்து இங்கே வந்து சாதியை பற்றி வெளிப்படையாக பேசின படங்கள் இருக்குது. ஆனால் அது எல்லாமே என்னன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சாதியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு யாருக்குமே பிரச்சனையாக இல்லை. இங்கே திடீர்னு வந்து தலித் லைஃப்பை பற்றி பேசுகிறது தான் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சாதி படமாக மாறி இருக்கும். இவன் வந்து காஸ்ட்டை பற்றி பேசுகிறான், நம்மளாம் ஒன்றா இருக்கிறோம், நம்மளாம் ஒன்றா பேசிட்டு இருக்கிறோம், ஒன்றா படுத்து தூங்குறோம், ஒன்றா வந்து சாமி கும்பிட்றோம், நமக்குள்ளே எந்த பிரச்சனையுமே இல்லை, இவன் தான் வந்து பேசி பேசி இந்த பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு ஒரு இடம் ஃபஸ்ட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து இவன் ஜாதி பேரை சொல்லி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து எப்படின்னா இது மாதிரி படமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. ஓகே, அந்த மாதிரி படம் எடுத்து ஜெயிக்கிறோம். ஜெயிச்ச உடனே என்னன்னா இது வந்து ஒரு நல்லா இருக்கிற தமிழ் சூழலில் கெடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க, இது வந்து ஒரு படம் தான், இதுக்கப்புறம் வந்து ஒன்றா ஒர்க் ஆகாது, இவன்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அப்படி பேச ஆரம்பிச்சோடனே அதுக்கப்புறம் வந்து என்னன்னா இன்னும் சில படங்கள் பண்ண ஆரம்பிச்சோடனே வந்து என்னன்னா பார்த்தியா Jaguar காரில் வரான், ஏன் அந்த காசு வச்சு வந்து தலித் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது இருக்குல்ல. இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? நான் படம் பண்ணுறது பிரச்சனையா, இல்லை வந்து படம் பண்ணுறதால எனக்கு கிடைக்கிற சம்பளத்தில் நான் சொந்த காசில் வந்து நான் கார் வாங்குறது பிரச்சனை, இது மாதிரி நிறைய இருக்குல்ல. ஆனால் இது எல்லாமே அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நான் படமே எடுக்கக்கூடாதுன்ற பிரச்சனை, அது வாய்ப்பே இல்லைல்ல அதுக்கு. அது எப்படி அது வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு வந்து வினைக்கு எதிர்வினை உண்டு. நீ வினை செஞ்சுட்டு எதிர்வினையை அனுபவிச்சுக்கோ. அதை விட்டு எனக்கு வலிக்குது லைட்டாக குத்துனா எப்படி? அது ரொம்ப ரொம்ப நாளாக வலிச்சிட்டு இருந்தது. அந்த வலியை பற்றி பேசுறதே உனக்கு வந்து இவ்வளோ பிரச்சனைனா அப்போ திருப்பி வச்சா தாங்க மாட்டேன். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து பேசுகிற அரசியலை பக்குவப்பட்டுருக்கிறோம் நம்ம, புரியுதா? இப்போ நீ கோவப்படுற மாதிரி நான் கோவப்பட முடியாது. நீ என் பேரை ஸ்ட்ரைட்டாக வச்சு கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி நான் சொல்ல விரும்பவே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ கிரிட்டிசிசம் பண்ணுறது என் தெருவில் என் ஊரில் நான் படிக்கிறப்பவே பார்த்துட்டேன்னு சொல்கிறேன் நான். எனக்கு புதுசு இல்லையே இது, புரியுதா உங்களுக்கு? நான் தெருவில் நடந்து வரப்பவே நான் பார்த்துட்டேன். அது செட்டியார்கல்ல போயிட்டு நான் வந்து ஒரு பால் வாங்குறப்ப என் கையை தொடாத இருப்பார், அங்கேயே நான் பார்த்துட்டேன். நான் ஊரில் சின்ன வயசுலேயே அதெல்லாம் பார்த்தாச்சு. நீங்கள் வராத, இங்கே நிற்காத, நான் கிரிக்கெட் ஆடுறப்போ நடந்த எல்லாமே இருக்குது. அப்போ அந்த சின்ன வயசுலேயே பார்த்துட்டு வந்துட்டு இங்கே வந்து நீ படம் எடுக்காத, பார்க்காத, நீ அதுக்கு பண்ணுறது, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் தாண்டி தான் இங்கே வந்துருக்கோம். ஸோ பாசிட்டிவாக பார்க்க நினைக்கணும். நான் என்ன சொல்கிறேன், திருப்பி திருப்பி நம்மளை போட்டு வந்து ஒரு நெகட்டிவ் ஸ்பேஸில் தள்ளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு ரொம்ப ரொம்ப டெமோக்ராட்டிக் ஆன வேர்ல்டுன்னு நம்ம சொல்லிக்கிட்டாலுமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் நம்ம என்ன நினைக்கணும்னா, முதல்ல நம்ம டெமோக்ராட்டிக்கான ஆள் நம்ம நினைக்கணும். இந்த சமூகம் டெமோக்ராட்டிக்காக இருக்குன்னு நம்ம நம்ப ஆரம்பிக்கலாம் ஃபர்ஸ்ட். நம்ம அதில் இருக்கிற பிரச்சனையை அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ஓகேவா? அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ இந்த ஸ்பேஸுக்குள்ளே நகர்ந்து நம்ம சினிமாவை நம்மளால் எடுக்க முடியும்னு நம்பணும். எனக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்றது எனக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் மட்டும்தான் இருந்தார். நான் அவர் மட்டும்தான் பார்த்தேன். எனக்கு எது உத்வேகமாக இருந்தது? ஒன்னே ஒன்று தான் உத்வேகமாக இருந்தது. அப்புறம் அதாவது இந்தியா, சுதந்திர இந்தியாவில் வந்து இந்தியாவே வந்து ஒட்டுமொத்த இந்தியாவே மகாத்மா என்று சொல்லிக் கொண்டிருக்கிற காந்தியை நீ Mahatma, you never call Mahatma, I never call you மகாத்மான்னு சொன்ன ஒரே ஆள் ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர். ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவே தலைமை தாங்குகிற ஒரு மகாத்மாவை எதிர்த்த அம்பேத்கருடைய மனநிலையை பற்றி நீங்கள் வந்து யோசிக்கணும். பாபா சாஹேப் அம்பேத்கரோட மனநிலை, அவருக்கு எத்தனை சப்போர்ட் இருந்திருக்கும்? அவர் ஏன் யாருக்குமே பயப்படல? எப்படி பயப்படாமல் அவர் வந்து சுதந்திர இந்தியாவில் லா மினிஸ்டர் ஆனார்? அவ்வளவு முரண்பாடுகள் உள்ள காந்திக்கும் திரு காந்தி அவர்களுக்கும் பாபா அம்பேத்கருக்கும் வந்து பெரிய மோதல் இருக்குது, பெரிய முரண் இருக்குது, உரையாடல்கள் பயங்கரமாக இருக்குது, தீயா இருக்கும். அப்படி இருந்தவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்திய சுதந்திர இந்தியாவில் ஆட்சி அமைக்கிறப்ப வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் கூப்பிட்டு நீங்கள் லா மினிஸ்டரா இருக்கணும்னு சொல்லிட்டு இன்வைட் பண்றாங்க. ஸோ அது எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு இல்லை அது. அதை வந்து அவர் என்ன பண்றாரு, திரு காந்தி அவர்கள் மீதும் காங்கிரஸ் மீதும் அவர்களுக்கு விமர்சனத்துக்காக அதை ஏற்காம விடல. அவர் ஓகே நான் பண்றேன்னு சொல்லிட்டு உள்ள போய் பண்றாரு. ஆனா அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனையை வந்து அவரும் ஃபேஸ் பண்றாரு. அப்புறம் லா மினிஸ்ட்ரியை வந்து அவர் ரிசைன் பண்றாரு. அது அடுத்த கதை. பட் ஆனா எந்த வாய்ப்புகளும் இல்லாத காலத்தில், சாதி வந்து மிக கொடூரமா பயங்கர கூர்த்திட்டு இருந்த காலத்திலேயே ஒரு மாடலை, ஒரு வழிபாதையை உருவாக்க பாபா சாஹேப் அம்பேத்கரால் முடிந்திருக்கிறது என்றால், எனக்கு கல்வி கிடைக்குது, எனக்கு வந்து இருக்கிற சில பிரச்சனைகளை என்னால் ஹேண்டில் பண்ண முடியுது. ஓகே, இப்படி இருக்கிற இடத்துல நான் வந்து ஒரு சென்னை மரண நகரத்தில் வந்து ஒரு காலேஜில் என்னால் படிக்க முடியுது, இந்த இடத்துல என்னோட குரல்களை நான் பேச முடியுது. அப்படி இருக்கிறப்போ இப்படி ஒரு சினிமா ஃபீல்டில் வந்து என்னால் ஏன் பேச முடியாதுன்ற ஒரு கேள்வி தான் என்னை சினிமா இயக்குனராக மாற்றிச்சு. இதுதான் ரொம்ப சிம்பிள். ரொம்ப பாசிட்டிவாக என்னுடைய பிரச்சனையை நான் அணுக ஆரம்பித்தேன்.